Speak like an American.
Yes, sir. I'm from New York originally, but
Ah, une fois, une fois dans la vie, on va dire. How was your experience?
tomorrow, uh, wonderful.
So, பதிமூவாயிரம் பேர் ஃபுல்லாக இருப்பினம் இதில். லட்சுமி சமேத வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து தேர்த்திருவிழா நடக்குது. அங்கே நான் வருவேன். வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு முக்கியமான இடம், அதாவது ஒலிம்பிக் வந்து கடைசி நாட்களை வந்து நெருங்கி கொண்டு இருக்குது. அதாவது பதினோராம் தேதி வந்து க்ளோசிங் செரமனி நடக்குது. அதுக்கு முன்னால் வந்து நம்மளுடைய வீரர்களை வந்து ஒரு இடத்துல வந்து கௌரவிக்கணும். அதாவது இந்த ஒலிம்பிக் நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்று வென்ற வீரர்களை வந்து ஒரு இடத்துல கௌரவிக்கணும். அந்த இடத்துக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். அது கொஞ்சம் ஸ்பெஷலான இடம். வாங்க போய் காணொலியை பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒரு முக்கியமான இடத்தை தான் போய் கொண்டிருக்கிறோம்.
Il y a une entrée du Parc des Champions plus bas, en bas de la route, de là où vous venez. There is an entrance to the Champions Park down the road.
நாங்கள் போகிறது வந்து பார்க் தி சாம்பியனுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, உங்களுக்கு இடத்தை தெரியும். இதுதான் த்ரொக்கேதாரோன்னு சொல்லி இடம். இந்த த்ரொக்கேதாரோன்ற ஒரு இடம் ஒன்று இது. இந்த இடத்துல வந்து பதிமூவாயிரம் பேரை வந்து உள்ள விடுவினம் ஒவ்வொரு நாளும். அதாவது நம்மளோட வீரர்களை வந்து பார்க்குறதுக்காக வேண்டி விடினம். வீரர்களை மட்டும் பார்க்கல, நம்ம போய் வந்து நிறைய நிகழ்ச்சிகளும் அந்த இடத்துல நடக்கும். இது ஒரு ஃபேமஸான இடம் வந்து ஒலிம்பிக்காக வேண்டி. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி உள்ளே போகிறோன்னு பார்ப்போம். இப்போ ஒலிம்பிக்காக வேண்டி இதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அவங்களாம் முன் வழியால் போகலாம் முன்னுக்கு. இங்கே முழுக்க வந்து பாதுகாப்பு. இது போகிறதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்குது. வந்து இப்போ முன் வழி அது அங்கே தான் எல்லாரும் போயினோம். ஆனால் அங்கே இருக்கிற ஒரு ஆள் சொன்னால் வந்து இங்கே கீழே ஒரு வழி இருக்குது, அங்கே போங்க என்று சொல்ல நான் அங்கே போய் கொண்டிருக்கிறேன். பார்ப்போம், அங்கே குறையாக்கள் நிற்கணுமாண்டு போய் பார்ப்போம் வாங்க. என்ன பாரிஸ் வந்து இப்போ பாப்புலேஷன் சரியாக குறைஞ்சிருக்கு. இல்லாட்டி இந்த இடங்களுக்கு எல்லாம் நார்மலாக வரையலாது. என்னடா சரியான டிராஃபிக்காக இருக்கும் கார்கள் எல்லாம். இன்றைக்கு டக்குன்னு வந்தாச்சு, பிரச்சனை இல்லாமல். மற்ற வந்து இங்கே ஃபுல்லாக வந்து டூரிஸ்ட் தான் போய் கொண்டிருக்கணும். பாரிஸ் மக்களெல்லாம் ஒலிம்பிக் கண்டு உடனே எல்லாரும் இடத்தை விட்டு கிளம்பிட்டினோம். ஆக்களெல்லாம் கியூவில் நின்று கொண்டிருக்கணும் பாருங்க.
இவையெல்லாம் கூடுதலான டூரிஸ்ட் ஆட்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் உள்ளே போகிறதுக்காக வேண்டி. பாருங்க, ஈஃபில் டவர் அப்படியே மறைஞ்சிருக்கு. நார்மல் டேஸில் வந்து இது திறந்திருக்கும். ஸோ பெரிய பாதுகாப்போடு தான் நிற்கணும். இங்கே பாருங்க, இதுதான் வந்து பாரிஸ் ஈஃபில் டவருக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். இதுக்குள்ளே தான் போக போகிறோம். பாருங்க எப்படி இருக்கண்டு. ஒலிம்பிக் ரிங்ஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு இது இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து இப்படி இருக்கான்னு பாருங்க. இங்கே வந்து நார்மலாக வந்து பதினோராம் தேதி தான் கடைசி நாள். என்றாலும் இது வந்து பத்தாம் தேதியெல்லாம் மூடிடுவினோம். இதான் முன்பக்கம். நார்மலாக இது போகலாம், ஆனால் இன்றைக்கு வந்து இது ஒலிம்பிக்குக்காக வேண்டி வந்து பூட்டி இருக்கணும். இங்கே பாருங்க, எல்லாரும் ஒண்டா உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் இப்போ தான் திறந்து விட்டுட்டிட்டோம். நான் கொஞ்சம் முதலாக வந்தால வந்து வெளியாக போகிறேன். இல்லாட்டி நேரமாக பின்னேரம் வந்த ஆட்களுக்கு வந்து இடம் இருக்காது. ஏண்டா இதான் கடைசி. பாருங்க எவ்வளோ பேர் போய் கொண்டிருக்கணும். இது வந்து ஃப்ரீ தான். இது வந்து ரொம்ப ஒலிம்பிக்கில் வந்து சரியான முக்கியமான இடம் உண்டு. அண்ட் ஈஃபில் டவருக்கு முன்னால் வந்து இங்கே தான் வந்து ஓப்பனிங் செரமனி நடந்தது. மற்றது இங்கே தான் நிறைய மேட்சுகள் நடக்கும். இது ஐகானிக் இடம் உண்டு. பாருங்க எல்லாரும் போய் கொண்டிருக்கணும். எப்படி வியூ வந்து பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. ஒலிம்பிக் ரிங்ஸோட வியூ அந்த மாதிரி இருக்குது. எல்லாரும் போய் கொண்டிருக்கணும். கடைசி நாள் இதை பார்க்காம இருக்கலுமா இங்கே இருந்து போட்டு நூறு வருஷத்துக்கு ஒருக்கா பிரான்ஸில் நடக்குது. அதனால் இனி அடுத்த முறை எப்படி என்று தெரியலை. வரலாற்றில் ஒரு நினைவு ஒன்று வச்சிருக்கணுமல்ல, அதனால இதை உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. சில பேருக்கு இதை பார்க்க முடியாமல் இருக்கும். அவையிலெல்லாம் இந்த காணொலியில் பார்த்து ரசிங்க. ஈஃபில் டவரை ரசிச்சு கொண்டு உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காலத்தில் இதெல்லாம் நார்மலாக சும்மா திறந்திருக்கும். இப்போ பூட்டி கொண்டு இவ்வளோ பாதுகாப்போட வச்சிருக்கணும்னு பாருங்க. இப்படி போகிறதெல்லாம் ஒரு சந்தோஷம்தான். நேரத்துக்கு வந்ததால் வந்து இடம் கிடைச்சிட்டு நேற்று கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும் வந்திருந்தீங்கன்னா.
Checkup எல்லாம் பண்ணிட்டு உள்ள விட்டுட்டீங்கன்னா நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதுதான் உள்ள கடையிலெல்லாம் இருக்குது. ஏடிஎம் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாம் வச்சிருக்கணும். ஒலிம்பிக் கடையில் வேற இருக்குது பாருங்க. அப்படியே அங்கால தான் நாங்கள் போய் இருக்க வேண்டிய இடம் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. நீங்கள் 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 நேற்று தண்ணி எதுவும் கொண்டு வர இல்லைன்னா இங்கே தான் வேண்டணும் தண்ணியல். இப்போ ஆட்கள் எல்லாம் தண்ணி வாங்கி கொண்டிருக்கணும். நல்ல சாப்பாடு பொரிக்கிற வாசமெல்லாம் அடிக்குது. அங்கால பாலத்தை தாண்டி போனால் ஈஃபில் டவருக்கு போகலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, அழகா கம்பீரமாக எவ்வளோ கம்பீரமாக இருக்குன்னு பாருங்க ஈஃபில் டவர். அங்காலையும் இந்த ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். நாங்கள் போய் சீட்டை பிடிப்போம்.
Espagnol?
Ah, English.
Anglais.
Yeah.
Yeah?
Uh, you from France or Spain? Spain?
Yes, France.
No, no. I, I,
Uh, you live in France.
I live in France.
So uh, how did you feel about the Olympics? So it is, it's a final day.
Yes, it's a final day.
yes.
We're very happy.
For us, it's a final day for us here.
Yeah.
Yes, this is our last day.
So how was your experience?
Tomorrow, uh, wonderful.
Wonderful.
Really, really wonderful.
So did you like it?
We meet interesting people.
Yes. Yes.
Okay.
It's a lot of, um, of meeting people.
The spectators. The spectators are wonderful, and the people we work with are wonderful.
Uh, yes. Communication and wonderful.
You're working in front of the famous Eiffel Tower and the great event once in a lifetime.
The best place to be.
We're, we're very, we're very privileged to be here in this site.
The best place. Yes.
But we enjoy with the people, the interactions, like people like you, we enjoy having the interaction.
Okay. So after this, <laughs>
Yes. <laughs> I will be working and I will spend a few days uh, for Paralympics too.
ah, Paralympics also.
I, I, yeah, I worked for two weeks for the Paralympics.
Yes.
Okay, this stage is won't be open for the Paralympics.
No, because it's, it's not easy uh, for access for wheelchair.
Ah, for the maintaining and all, it's very difficult one.
Yes, for wheelchair it's not easy. Yeah.
So the event went very well here for you.
Super well, super well. We've had only good comments back. Very, very happy. People are very happy.
Yes.
So as a Parisians, what do you say?
We're, we, bravo, bravo for the, the, uh, the, the events have been wonderful.
Bravo. Yes. And thank you all people around the world who will, will come here.
Yeah, the tourists, the foreigners.
And, and enjoy and have a good time. Yeah.
Very, very sympathetic people. Uh, very, very sympathetic people.
Yes, it's been a wonderful experience. They've been very respectful and they've really enjoyed. They've, they've spread the joy around, and that's what we're here for.
Okay, with your accent, I think you are, you speak like an American.
Yes, sir. I'm from New York originally, but I've lived here.
Ah, okay, you're living in France.
I've lived here a long time.
Yes.
I married a Frenchman, so I've, I'm implanted here.
American love France.
Yeah, yeah.
<laughs> Yes.
<laughs>
<laughs> Okay, thank, do you want to say something for the viewers?
U S, uh, I hope we'll will be in four years in Los Angeles. We will be volunteer too.
Where are you? Where are you from? Which visitors?
So originally from Sri Lanka, so I live in France and work in France.
Oh, yes.
Yeah.
So, yes. So, well, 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 we welcome you, and we.
No, it, it's a, a so nice experience that we want to be volunteer for twenty twenty-eight in Los Angeles.
Mm. Okay. Ah, you want to be the volunteers?
Yes.
Okay, I don't know how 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 it's work, but uh, good luck for you.
It takes a while. Yes, yes.
Thank you.
Thank you so much.
Okay, thank you very much.
Thank you.
Bye.
Thank you.
Bye-bye.
Bye-bye.
Bye. வந்து ஒரு இடத்துல இருந்துட்டேன். எப்படி இருக்கான்னு பாருங்க. நல்ல பிளேஸ் உண்டு. இந்த மேடையில தான் வந்து ஒலிம்பிக்ஸ் வென்ற வீரர்கள் வந்து நடந்து வருவினம். நார்மலாக இது மூணு மணிக்கு நடக்கும். இன்றைக்கு கடைசி நாள் நான் வந்திருக்கிறேன். முதல்ல வந்து பார்க்கணும்னு நினச்சேன்னா நான் வந்து நேரம் கிடைக்கல. இன்றைக்கு கடைசி நாளில் வந்திருக்கிறேன். அங்கால வந்து ஈஃபில் டவரோட வியூ இருக்குது பாருங்க. எவ்வளோ மக்கள் உட்காந்துருக்கணும். நீங்கள் வந்து ஒலிம்பிக் ஓப்பனிங் செரமரி பார்த்தீங்கன்னா வந்து அங்கே தான் பிரசிடென்ட் மற்றது முக்கியமான ஆட்கள் எல்லாம் இருந்து வந்து ஓப்பனிங் செரமரி நடந்திருக்கும். ஒலிம்பிக் ஃப்ளாக்கும் அங்கே தான் ஏற்றினது. மக்கள் அப்படியே கூடி கொண்டிருக்கணும். நேஷ்னல் அந்தம் வந்து முடிஞ்சிருக்கு. பிரெஞ்சு நேஷ்னல் அந்தம் முடிஞ்சிருக்கு. அங்கே வந்து கேம் பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. பெரிய ஸ்க்ரீனில் பிரான்ஸுக்கும் போலண்டுக்கும் மேட்ச் நடந்து கொண்டிருக்கு. வெயிலாம் சரியான சூடாக இருக்குது. நல்லா கட் பண்ணிருக்கேன். பின்னால் ஃப்ளாக் காட்டுங்கப்பா.
நேரடியாக கேம் போய் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் மக்களும் குதூகலமாக கீழே பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணும்னு சொல்லி. அந்த மேடையில் தான் வந்து ஆட்கள் நடந்து போவினோம். அதாவது மெடல் வாங்கின வீரர்கள் வந்து நடந்து போவினோம். இங்கே பதிமூவாயிரம் பேர் இருக்கணும் வேண்டாம் நம்புவீங்களா? ஏன்னா முழுக்க நிரம்ப இல்லை. ஆனால் அங்கே நிரம்பினப்புறம் வந்து பதிமூவாயிரம் பேர் ஃபுல்லாக இருப்பினோம். இதில் ப்ரோக்ராம் தொடங்க போது அதனால் வந்து எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க ஸ்க்ரீனில். எங்கே நின்று இன்ஃபார்ம் பண்ணதுன்னு தெரியல.
N'hésitez pas à remplissez vos gourdes et les fontaines absolument partout, c'est très important. N'oubliez pas de vous hydrater. Ladies and gentlemen, welcome to the Parc des Champions. So happy to see you from around the world here in this beautiful scenery in front of the Eiffel Tower to celebrate our medalists today. En ce moment, donc, la finale de cette
La Tour Eiffel en décor, s'il vous plaît.
Je vous propose un petit, euh, un petit euh, look sur les grands écrans pour vous la Team U S à vingt et une heures pour le regarder ici. J'espère bien évidemment le tonnerre. Qui euh, souhaiterait des cadeaux ici? Allez, on va par notre D J qui met des cocktails sur les platines techniques, les mêmes platines qui sont utilisées.
இறங்கி ஆக்கள் ஆடிக்கொண்டிருக்கணும். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்க வலிக்கிடுது. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இப்போ கூட்டம் கூட்டமாக ஆடினோம் பாருங்க. அங்கே இங்கே மேட்ச் போய் கொண்டிருக்க, அதை வச்சு எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. பிரான்ஸ் ரெண்டு, போலண்ட் வந்து சைபர். பிரான்ஸ் வந்து வெண்டுட்டு மேட்சை. அதாவது கடைசி நாளில் வந்து ஒரு மேட்ச் வின் பண்ணிக்கு ஹேண்ட்பால் மேட்ச் நினைக்கிறேன்.
Il y en a beaucoup qui sont partis de Paris quand euh, ils ont...
Ah, mais moi, je voulais absolument rester pour profiter de cet événement.
Ah, c'est pour ça. Ouais. Par contre, ils sont, ils ont pensé que c'était le bordel à Paris, c'est pour ça ils sont pleins qu'ils sont quittés le...
Mais non, c'est une super organisation. C'est génial.
Ouais, c'est une fois, une fois dans la vie, on va dire.
Exactement.
Et vous pensez quoi?
C'est super.
Mais en plus, c'était tranquille à Paris maintenant, hein, pendant la vacances et tout ça, même ça l'Olympique, là.
Ah bah, c'est tout hyper fluide. On a eu des super athlètes de toutes les nationalités et ça, c'est top, ça.
On- Ouais, c'est ça. Et c'est le dernier jour, je pense, et demain, c'est la fermeture.
Et ouais, je pense qu'on va tous être tristes.
Ouais. Et après, on sait pas.
Mais il y a les paras qui arrivent hein, derrière.
Ah oui, c'est le vingt-six.
Le vingt-huit.
vingt-huit, ah d'accord. Et je pense que là, on peut acheter le billet moins cher pour les parents olympiques. Déjà, ils sont en vente en ligne.
Je, je sais pas. Ils sont déjà en vente, ouais.
Ouais. Merci.
De rien.
யாருக்கும் ஒரு ஆளுக்கு டிஷர்ட் விழ போகுது பாருங்க. அங்க பாரிஸ்ல கடைசி நாள் இன்றையோட வந்து ஒலிம்பிக் கேம்கள் வந்து முடியுது. அதாவது நாளைக்கு க்ளோசிங் செரமனி, அது இங்கே இல்லை, ஸ்டாட் டு பிரான்ஸ்ல. சிவப்பு பொம்மை தான் வந்து ஒலிம்பிக்குக்காண்டி இந்த முறை பிரான்ஸ்ல செய்யப்பட்ட பொம்மை. எப்படி இருக்கான்னு பாரு. பிரான்ஸ் ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்கு இந்த இடத்துல இருந்து. சந்தோஷமான விடயம். ஆஹ் யாவாக்கு ஒரு டிஷர்ட் கிடைச்சிருக்கு பாரு. சரியான வெயிலா இருக்குது கொஞ்சம், இப்பதான் வந்து நிழலா இருக்குது ஆட்கள் நிற்கும் போது பாருங்க. பின்னால் வந்து என்ன நடக்குதுண்டா வந்து நிறைய கதை உடுக்கணும். டிஷர்ட்டுகள் எல்லாம் வந்து அந்த ப்ரெஷர் வச்ச இது போம் மாதிரி வந்து வீசிக்கொண்டிருக்கணும். ஆக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கணும். இந்த மாதிரி கொடுத்து கொண்டே இருக்கணும். அவங்களாம் டிஷர்ட் வந்து தொண்ணூறு யூரோ நாற்பது யூரோ டிஷர்ட் எல்லாம் இருக்குது. இது புருமிசாத்தகன்னு சொல்றது. வெக்கையை தணிச்சு கொண்டு நிக்கணும். இதுல நின்று பாருங்க ஆக்கள்.
இன்றைக்கு சரியான வெயில் தானே, இருந்தாலும் கொஞ்ச நேரம் அதால் நின்றுட்டு போவோம் வாங்க. ம் இந்தியானுடைய ஓப்பன் செரமனி நடக்குது பாருங்க. நெதர்லாண்ட்ஸை சேர்ந்த ஹாக்கி டீம், அதாவது பெண்கள் ஹாக்கி டீம்ல இருந்து வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. நெதர்லாண்ட்ஸை சேர்ந்த ஹாக்கி டீம் ஆக்கள் தான் வந்து கொண்டிருக்கணும். என்ன முதல் நெதர்லாண்ட்ஸ் அணி வருது.
பிரிட்டனை சேர்ந்த இரண்டு பெண்கள் வந்து குதிரை பாய்ச்சல்ல வந்து கோல்டு மெடல் எடுத்திருக்கணும். அவை தான் அடுத்ததாக நடந்து வர பயணம். கோல்டு மெடலிஸ்ட் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதுவும் குதிரை ஓட்டம் என்று தான் நினைக்கிறேன். குதிரை பாய்ச்சலாக இருக்கலாம். பெண்கள் படகோட்ட போட்டியில வந்து பிரான்ஸ் ரெண்டாவது இடம். அடுத்தது வர போற வந்து சைக்கிள் ஓடுறாக்கள், அதாவது பிஸ்டில சைக்கிள் ஓடுறாக்கள். ஸ்டேடியத்துக்குள்ள இருக்கிற பிஸ்டலுக்கு தானே அதுல சைக்கிள் ஓடுறாக்கள் தான் அடுத்தது வரப்போறது. பிரான்ஸ் மூன்றாவது இடம் வந்திருக்கு. முதல் இடம் சைனா, ரெண்டாவது இடம் ஸ்வீடன். பிரோன்ஸ் மெடல் வென்ற பிரான்ஸ் அணி. பெண்கள் பாரத்துக்குள்ள வந்து முதல் வென்ற யூஎஸ்ஏ சேர்ந்த ஒலிவியான்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்ச்சி இதோட வந்து நிறைவுக்கு வரப்போகுது பாருங்க. நாங்கள் வந்து இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். ஏன்டா கடைசி இரவு நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே நடக்கும். கேம்ஸ் பார்க்கலாம். இந்த பெரிய ஸ்க்ரீனில் பாருங்க, கேம்ஸ் பார்க்கலாம். ரெண்டாலும் வந்து இதுதான் வந்து முக்கியமான நிகழ்வு. வந்து நம்மளோட வென்ற வீரர்களை வந்து பார்க்கறது. இருநூறு நாடுகளுக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து இங்கே கலந்து கொண்டிருக்கணும்.
இன்றைக்கு இறுதி நாள் வந்து முடியுது கேம்ஸ் எல்லாம். இனி நாளைக்கு க்ளோசிங் செரமனி வந்து சத்து பிரான்ஸில் நடக்குது. இப்போ நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிஞ்சது, நீங்கள் வடிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கடைசி நாள் கடைசி பார்க் தி சாம்பியன் சொல்கிற, அதாவது வீரர்களின் பூங்கான்னு சொல்லி ஒரு இடம் கிரியேட் பண்ணி செஞ்சிருக்கணும். அதை நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றது வந்து இதில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், எனக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா நண்பர்கள் உறவுகள் எல்லாருக்கும் வந்து நன்றி. இதை மாதிரி உங்களோட சப்போர்ட்டை வந்து எப்பயும் நீங்கள் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து நாளைக்கு வந்து ஷொசிலர்வாவில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயில், அதாவது லட்சுமி சமேத வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து தேர்த்திருவிழா நடக்குது. அங்கே நான் வருவேன், நீங்களும் வாங்க, மறக்காமல் வந்து அதை வந்து சிறப்பிங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம்.